ஒரு வழியாக சென்னையிலிருந்து நியூயார்க் செல்லும் விமானத்தில் அமர்ந்தனர் எழுபத்தி இரண்டு வயதான ஜெயராமனும் அவர் மனைவி அறுபத்தைந்து வயதான ஜெயஸ்ரீயும். அவர்களுக்கு இரு மகன்கள், ஸ்ரீராம், ஸ்ரீதர். இருவரும் நன்கு படித்து நல்ல வேலையில் சேர்ந்து பின் அமெரிக்க கம்பெனிகளிலேயே வேலையும் கிடைத்து திருமணமாகி இருவரும் இரண்டு குழந்தைகளுடன் சந்தோஷமாக இருக்கின்றனர். ஸ்ரீராம் நியூயார்க்கிலும் ஸ்ரீதர் கலிபோர்னியாவிலும் அமெரிக்க குடிமக்களாக சொந்த வீடுகளில் வசிக்கின்றனர். இரு மருமகள்களான நித்யாவும் பிரீத்தியும் தன் மகன்களுக்கு தகுந்தவர்களாக தேடி பிடித்த சாஃப்ட்வேர் பட்டதாரிகள். அவர்களும் வேலை பார்க்கிறார்கள். ஆனாலும் ஜெயராமன் மனத்தில் துளியும் உற்சாகமில்லை, ஒரு சந்தோஷமும் இல்லை. விமான பயணம் ஏர் ஹோஸ்டஸின் இனிய வரவேற்புடன் ஆரம்பித்தது. விமானம் ரன்வேயில் வேகமாக ஓடி ஆகாயத்தில் எழும்பியது. சீட் பெல்ட்டை அவிழ்த்துவிட்டு மனைவியை பார்த்தார் ஜெயராமன். அவளோ தன்னோடு கொண்டு வந்திருந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்திருந்தாள். இவள் எப்படிதான் எல்லாவற்றையும் சகஜமாக எடுத்து கொண்டிருக்கிறாளோ என்று நினைத்தவாறு சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டார். அவரின் நினைவுகள் பின்னோக்கி பறந்தன. ஜெயராமன் தன் குடும்ப சூழ்நிலையால் டிப்ளமா படிப்பதே கடினமாக இருந்தது. அதனால் தன் பிள்ளைகள் இருவரையும் என்ஜினியர்கள் ஆக்க வேண்டும் என்பதே குறிக்கோளாக வைத்திருந்தார். ஸ்ரீராம் மெக்கானிக்கல் என்ஜினியரிங் நல்ல மதிப்பெண்களுடன் முடித்த போது வேலை கிடைப்பது அவ்வளவு சுலபமாக இல்லை. வேலை தேடிக்கொண்டே ஒரு முன்னணி சாஃப்ட்வேர் இன்ஸ்டிடியூஷனில் சேர்ந்து தன் தகுதிகளையும் திறமைகளையும் வளர்த்து கொண்டான். ஆறு மாதங்களில் நல்ல வேலையில் சேர்ந்த போது ஜெயராமனுக்கு பெருமை பிடிபடவில்லை. சாஃப்ட்வேர் படித்த பட்டதாரிகள் அனைவருமே அமெரிக்கா பறந்து கொண்டிருந்த காலம் அது. ஜெயராமனுக்கு அடுத்து ஸ்ரீராம் எப்பொழுது அமெரிக்கா போவான் என்பதில் ஆர்வம் அதிகமாயிற்று. ஒரு வருடத்தில் அந்த வாய்ப்பும் வந்தது. பார்த்தவர்களிடம் எல்லாம் ஸ்ரீராம் அமெரிக்காவில் இருப்பதை பெருமையாக சொன்னார். அடுத்து ஸ்ரீதரை பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வைத்தார். அவன் கல்லூரியில் முதல் மாணவனாக வந்து கேம்பஸ் இன்டர்வியூலேயே வேலை கிடைத்து அடுத்த ஆறு மாதங்களில் அமெரிக்கா பறந்தான். உரிய வயதில் இருவருக்கும் பிஇ பட்டதாரிகளையே மணமுடித்தும் வைத்தார். ஸ்ரீராம் தன் குழந்தைகள் அமெரிக்க பிரஜையாக இருந்தால் பிற்காலத்தில் அவர்கள் படிப்பிற்கு நல்லது, அதனால் இன்னும் சில வருடங்கள் அங்கேயே இருக்கப் போவதாக சொன்னபோது மறுப்பேதும் சொல்லவில்லை ஜெயராமன். ஸ்ரீதரும் அதையே பின்பற்றினான். அவர்களுக்கு அமெரிக்காவில் கிரீன் கார்டு கிடைத்த போது இங்கே மயிலாப்பூரில் ஜெயராமன் ஸ்வீட் சாப்பிட்டு கொண்டாடினார். முதல் மருமகள் நித்யா எம் எஸ் படிக்கிற போது அவளின் இரண்டு குழந்தைகளை பார்த்து கொள்ள, பின் இரண்டாவது மருமகளான பிரீத்தியின் பிரசவத்திற்கு என நான்கு முறை அமெரிக்கா சென்று அவர்களுக்கு மிகவும் உதவியாக இருந்து மருமகள்கள் மெச்சிய மாமனார் மாமியாராக திரும்பி இருக்கிறார்கள்.
அப்பொழுது இருந்த உற்சாகம் இப்பொழுது இல்லை. காரணம் இல்லாமல் இல்லை. கடந்த முறை சென்ற பின் ஐந்து வருடம் கழித்து இப்பொழுதுதான் செல்கிறார்கள். நடுவில் இரு மகன்களும் மூன்று வார விடுமுறையில் வந்தார்கள். வந்தவர்களுக்கு இவர்களுடன் ஒரு வாரம், மனைவி வீட்டில் ஒரு வாரம், நண்பர்களோடு ஷாப்பிங் செய்ய ஒரு வாரம் என்று விடுமுறை பறந்தது. பேரன் பேத்திகளுடன் பொழுது போனதே தெரியவில்லை அறுபத்தி ஏழு வயது ஜெயராமனுக்கு. அப்பொழுதே சொல்ல ஆரம்பித்து விட்டார், சீக்கிரமாக இந்தியா வந்து செட்டில் ஆக ஏற்பாடுகளை செய்யும்படி. அவர்களும் வருவதற்கு விரும்புகிறோம் என்றாலும் இந்தியாவில் எங்களுக்கு தகுந்த சம்பளத்தில் நல்ல வேலைகள் கிடைக்குமா, குழந்தைகளுக்கும் அங்கு பள்ளிகளில் அட்ஜஸ்ட் செய்து கொள்ள முடியுமா என்பது சந்தேகம்தான். தங்கள் நண்பர்கள் சிலர் இந்த காரணங்களிலால் இந்தியாவிலிருந்து திரும்பியும் வந்துவிட்டார்கள் என்று ஒவ்வொரு முறை ஒரு காரணம் கூறிய போது கோபமாகத்தான் இருந்தது. ஜெயஸ்ரீ தான் அவரை பலமுறை சமாதானப்படுத்துவாள். அவர்களும் தங்கள் குடும்பம், குழந்தைகள், அவர்களுடைய எதிர்காலம் என்று நினைக்கிறார்கள். அதில் நாம் என்ன கட்டுப்பாடு இடுவது என்பதே அவளது வாதம். அதில் தவறேதும் இல்லை என்பாள். இருந்தாலும் அவருக்கு பிள்ளைகளில் ஒருவரும் இந்தியாவில் தன்னுடனோ அல்லது நினைத்தால் வந்து பார்க்கக்கூடிய தூரத்திலோ இல்லை என்பது பெரும் குறையாகத்தான் இருக்கிறது. இப்படியே வருடங்கள் கடந்து அவர்களும் அமெரிக்க பிரஜைகளாக ஆகிவிட்டார்கள். அவர்களை பார்த்து மூன்று வருடங்கள் ஆகின்றன. ஒரு வருடம் முன்னால் அவருக்கு இருதய அறுவை சிகிச்சை நடந்த போது இரு மகன்களும் இரண்டு வார விடுப்பில் வந்து ஹாஸ்பிட்டலிலிருந்து அம்மாவிற்கு தைரியம் சொல்லி எல்லா உதவிகளும் செய்து டிஸ்சார்ஜ் ஆகிய பின்புதான் சென்றார்கள். போகும் முன் அம்மா அப்பா இருவரையும் ஆறு மாதத்தில் அமெரிக்கா வந்துவிடும்படி மிகவும் வற்புறுத்தி விட்டு சென்றார்கள். அவர்கள் வராவிட்டால் தாங்கள் மிகுந்த குற்ற உணர்வுக்கு ஆளாவதாக வருந்தினார்கள். தினமும் மகனோ மருமகளோ தொலைபேசி மூலம் விசாரிக்கிறார்கள். இவர்களை வருந்தி வருந்தி அழைத்ததன் பேரில் இதற்கு மேலும் மறுக்க முடியாமல் இருவரும் கிளம்பி இருக்கிறார்கள். இந்த முறை இவர்களுக்கு கிரீன் கார்டு அப்ளை செய்வதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். விமானம் சத்தமில்லாமல் பறந்து கொண்டிருக்க பழசையெல்லாம் அசை போட்டபடியே அப்படியே தூங்கி போனார் ஜெயராமன். விமானத்தில் ஏர் ஹோஸ்டஸ் அனைவருக்கும் காலை உணவு கொடுக்க ஆரம்பித்ததை பார்த்ததும் ஜெயஸ்ரீ அவரை எழுப்பினாள். பின் இரவில் கிளம்பியதால் அசந்து தூங்கிவிட்டார். அவர்கள் இருவரும் ஃப்ரூட் சாலட் மற்றும் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கொண்டு லண்டன் விமான நிலையத்தில் தரையிறங்க காத்திருந்தார்கள். அங்கு மூன்று மணி நேரம் ஓய்விற்கு பின் எட்டு மணி நேர பிரயாணம் திரும்பவும் அமெரிக்காவை நோக்கி. லண்டனில் இறங்கிய போது இந்திய நேரம் காலை மணி பத்து. பசித்தது. ஏர்போர்ட் லவுஞ்சிலேயே கொண்டு வந்திருந்த இட்லியை இருவரும் சாப்பிட்டார்கள். ஜெயஸ்ரீ கண்களை மூடி ஓய்வெடுத்தாள். ஜெயராமன் சிறிது நேரம் செய்தித்தாள் புரட்டினார். இங்கும் அங்கும் நடந்தார். போர்டிங்குக்கான அழைப்பு அழைப்பு சன்னமான ஒலிபெருக்கியில் கேட்கவும் ஜெயஸ்ரீயை எழுப்பினார்.
விமானம் நியூயார்க் நகரம் நோக்கி தன் பயணத்தை துவங்கியது. விமானம் சீராக பறக்க ஆரம்பித்ததும் ஜெயஸ்ரீ தூங்குவதற்கு ஆயத்தமானாள். ஜெயராமனுக்கு எதற்கோ தூக்கமே வரவில்லை. படிப்பதற்கான விளக்கை போட்டுக்கொண்டு புத்தகத்தை பிரித்தார். மனம் லயிக்கவில்லை. மனைவியை பார்த்தார். ஜெயஸ்ரீ இல்லாமல் தன் வாழ்க்கை இவ்வளவு சீராக அமைந்திருக்காதே என்ற எண்ணம் கங்கையாறு போல் அவர் மனதில் ஓடியது. அவரின் பெற்றோரை கடைசி வரை முகம் காண கோணாமல் பார்த்து செய்து செய்தவள் ஜெயஸ்ரீ. அவர்களுக்கு கல்யாணமாகி இரண்டு வருடங்களில் அவரின் தங்கைக்கு கொஞ்சம் அந்தஸ்தான இடத்தில் வரன் அமைந்தது. திருமண செலவுகளுக்கு ஜெயராமன் யோசித்த போது தன் வளையல்களை புன்னகை மாறாமல் எடுத்து அவளுக்கு போட்டவள் ஜெயஸ்ரீ. இன்னும் எவ்வளவோ அவருடைய எந்த சஞ்சலங்களும் அவளை பாதித்ததாக தெரியவில்லை. அலுப்பாக இருந்தது. இந்திய நேரம் நடுப்பகல் ஆனதால் அவருக்கு தூக்கமே வரவில்லை. விமான பணிப்பெண் மிகவும் பணிவோடு கொண்டு வந்து கொடுத்த உணவில் பிடித்ததை மட்டும் உண்டு ஜெயஸ்ரீயை எழுப்ப மனமில்லாமல் ஜெயஸ்ரீக்கு பழங்கள் மட்டும் கொண்டு வந்தால் போதும் என பணித்தார். ஜெயஸ்ரீ எழுந்த பின் பேரனுக்காக ஸ்வெட்டர் பின்னுவதில் ஈடுபட்டாள். ஜெயராமன் மணி பார்த்தார். இந்திய நேரம் இரவு எட்டு. பசித்தது. ஆனால் விமானத்தில் தேநீர் நேரம் என்பதால் பிஸ்கட், டீ, காஃபி பரிமாறப்பட்டது. வேண்டா வெறுப்பாக சாப்பிட்டு வைத்தார். ஜெயஸ்ரீ உற்சாகமாக ஏதேதோ பேசிக்கொண்டு வந்தாள். இன்னும் மூன்று மணி நேரத்தில் நியூயார்க்கில் இறங்கி விடலாம். பின் ஒரு மணி நேர பயணம். வா வீடு போய் சேர்ந்து விடலாம். எதேச்சையாக ஜெயஸ்ரீயின் வாட்சை பார்த்தார். பத்து முப்பது என்றது. முதல்ல வாட்ச்ல டைம் சரியா வை, ஸ்ரீராம் பார்த்தா நான் உனக்கு உருப்படியான வாட்ச் கூட வாங்கி தரலன்னு நினைப்பான் என்று சீண்டினார். அதற்கு ஜெயஸ்ரீ, நான் சென்னையில ஏறினதுமே நியூயார்க் டைமை செட் பண்ணிக்கிட்டேன், இது நியூயார்க் டைம் காமிக்கிறது என்றாள். நீ டைமை மாத்தி வச்சுட்டா உடனே நியூயார்க் வந்துடுமா? பிள்ளைய பார்க்க அவ்வளவு ஆர்வமா என்று சற்று கேலியாக கேட்டார். இவரை பார்த்து புன்னகைத்து, நேரத்தை மாத்திக்கிட்டா நியூயார்க் வராது, ஆனா நம்ம மனசும் மூளையும் அந்த டைம்க்கு போய் சேர்றதுக்குள்ள அட்ஜஸ்ட் ஆயிடும். ஜெட்லாக் இல்லாம நாம அங்க முதல் நிமிஷத்துல இருந்து ஸ்ரீராம் நித்யா குழந்தைங்களோட குதூகலிக்கலாம் என்றாள். ரூம் போட்டு யோசிச்சியோ என்று வடிவேலு பாணியில் கேட்டார். இல்ல, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னமே யோசிச்சது. பிள்ளைகளை வேலைக்குன்னு அமெரிக்கா அனுப்பும் போதே என்ன நான் இந்த நேரத்துக்கு தயாராக்கிக்கிட்டேன். உங்க அப்பா அம்மா உங்க கிராமத்திலேயே இருந்துகிட்டு உங்களை வேலையை விட்டுட்டு வா, நாங்க இங்கதான் இருப்போம்னு சொல்லி இருந்தா நீங்க போயிருப்பீங்களா? அவங்க நம்மளோட வந்ததுனால தானே நம்ம பாத்துக்க முடிஞ்சது. அது போல நம்ம பிள்ளைங்களுக்கும் அவங்க இருக்க வேண்டிய இடத்த தீர்மானிக்க உரிமை இருக்கு. விமானத்துல நம்ம எப்படி பிடிச்சதை சாப்பிட்டுட்டு முடியாததை விட்டுட்டோமோ அது போல அங்கேயும் பிடிச்சதை செஞ்சு நாமும் சந்தோஷமா இருந்து அவங்களையும் சந்தோஷமா இருக்க செய்வோம். நம்ம பிள்ளைங்களும் நம்மள நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க அவங்களும். நித்யாவும் பிரீத்தியும் நல்லவங்க தான். கவனிப்பு ஆறே இல்லாம இருக்கும் பெற்றோரை நினைச்சு பாருங்க.
கிரீன் கார்டு கிடைச்சாலும் நமக்கு எங்க பிடிக்கிறதோ அங்க இருப்போம். அவங்க நீங்க நினைச்சதெல்லாம் நிறைவேத்தினப்போ எவ்வளவு சந்தோஷப்பட்டீங்க. இப்போ அவங்கள ஏன் அனாவசியமா நம்ம குற்ற உணர்வுக்கு ஆளாக்கணும்? ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கங்கள் உண்டு. எது சரி எது தவறுன்றதுக்கெல்லாம் இடமே இல்லை. உங்க நினைசு நினைப்புல இருந்து புழுதி படிஞ்சது மாதிரியான இந்த எண்ணத்தை நீக்கிட்டு இதையும் ஒரு பரிணாம வளர்ச்சி, ஒரு எவல்யூஷன் ஏத்துக்கோங்கோ என்று இந்த சந்தர்ப்பத்துக்காகவே காத்திருந்தவள் போல ஒரே மூச்சாய் சொல்லி முடித்தாள். அவர் எண்ணங்களை துல்லியமாக அறிந்தவளாக. விமானம் நியூயார்க்கில் தரையிறங்கியதும் ஜெயராமனுக்கு இந்திய நேரப்படி தூக்கம் வந்தாலும் மனம் நன்றாக விழித்து கொண்டது. உற்சாகமானார். வாட்சை நியூயார்க் டைமிற்கு மாற்றிக்கொண்டார். ஜெயஸ்ரீக்கு புரிந்தது அவர் மனதையும் மாற்றிக்கொண்டார் என்று. ஒரு காலத்தில் தன் பிள்ளைகள் தங்களை சுற்றினார்கள். இப்போது தாம் தன் பிள்ளைகளை சுற்றும் காலம் இது என புரிந்து கொண்டார் ஜெயராமன்.